Rays பற்றி நிறைய பேர் வந்து என்னென்ன சொன்னாலும் நீங்கள் ரேஸுக்கு என்ன மாதிரி பிளேஸ் கொடுத்துருக்கீங்க உங்கள் மனசில்? ரேஸ் பற்றி நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன ஷேர் பண்ணுவீங்க?
ரேஸ் பீட் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. There is not a place to beat Rays. Show them.
Just
Say hi guys.
say hi.
Hi. Yeah.
நிஜமா ரேஸ் வந்து நம்பர் 1 பிளேஸ்க்கு வந்ததுக்கு இவங்க எல்லாருமே சப்போர்ட். அது மட்டும் இல்லாமல் எங்களை நம்பி நாங்கள் எப்போ புதுசாக வந்தோமோ எங்களை நம்பி இவங்கெல்லாம் இவங்களோட ஹேர் எங்ககிட்ட கொடுக்குறாங்க.
மேடம், உங்களை நம்பி தான் எங்க தலையை உங்ககிட்ட கொடுக்குறோம். இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, உல்டாவா.
இன்னைக்கு எங்களுக்கு ரேஸ்ல நான் ஓனரா இவங்க ஓனரா நிறைய பேர் ஆல்ரெடி கேட்டு ஓனர் இல்லையா அப்படின்னு. யாரு கேக்குறீங்க? Reshma மேடம் அப்படின்னு. அதனால ரேஸ் வந்து ரம்யாங்கிறத மறந்து ரேஷ்மாவான்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இவங்களோட சப்போர்ட்லாம் இல்லைன்னா ரேஸ் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. இதை இந்த இடத்துல நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்.
ஆக்சுவலி நான் மட்டும் இல்லைங்க, எங்கள் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இங்கே வராங்க. இவங்களை நம்பி தான் நாங்கள் வரோம். Because நாங்கள் வந்து ஸ்க்ரீனில் வரணும். எங்கள் ஹேர் வந்து குவாலிட்டியாக நல்லா இருந்தால் தான் எங்களால் நடிக்க முடியும். ஸோ அந்த உறுதி, அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த குவாலிட்டி இருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கே வரோம். சும்மாலாம் வரல. சும்மாலாம் யாரும் நாங்கள் ப்ரமோட் பண்ண மாட்டோம். அதில் விஷயம் இருந்தால் தான் நாங்கள் ப்ரமோட் பண்ணுவோம்.
இன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு மேம் வந்து நேராக ஷூட்டிங் முடிச்சுட்டு நமக்கு ஒரு ஒர்க் பண்ணால் ரெஸ்ட் எடுக்கணும்னு தானே தோணும். இங்கே வந்து அவ்வளோ வேலை இருந்துச்சு. எவ்வளோ பிரிஸ்காக எனக்காக வந்து அவ்வளோ டயர்டில் இருந்தாலும் இன்னைக்கு நேரில் வந்து எனக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே இது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இதை. எப்படி இவ்வளோ லவ்?
உன் மேலே லவ், அவ்வளோதான். உன் அன்பு.
ஒரு ஃபோன் பண்ணி தான் நான் முன்னாடியே ரெடியாக இருப்பேன்.
You're a sister, you're a good sister.
வந்து நான் வேற 10 நிமிஷம் வெயிட் பண்ண வச்சு கேக் வரத்துக்கு 5 நிமிஷம் ஆகி நான் கஷ்டப்படுத்திட்டேன் இவங்களை இன்னைக்கு.
ஒரு கஷ்டமும் இல்லைப்பா. என்னோட secret to my hair is Rays. Come on to hair studios, Rays hair studios. ஏ சிரிக்கிறாங்க உன் கிளைண்ட்ஸ் எல்லாம்.
Ma'am
Nice, it's actually nice tagline, no?
Yes yes.
The secret to my hair is Rays. My hairs is Rays.
Thank you so much. Video பார்த்துட்டு இருக்க எல்லாருமே பாருங்க, மேம் வந்து எப்பவுமே உண்மையான அன்புக்கு தான் அடிமைன்னு சொல்லி நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அந்த அன்பு எனக்கு கிடைச்சிருக்குங்கிறது தான் இன்னைக்கு வந்து ஒரு ஹாப்பியான விஷயம். நிறைய நாள் சொல்லுவாங்க உனக்கு நான் இருக்கேன் ரம்யா அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அவங்க இருக்காங்கங்கிறத நானே நம்பிட்டேன். Thank you so much. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Any time, any time.
I love you.
I love you. Thank you so much.
சொல்லி.